சொந்தம் எது சொந்தம்?
டெல்லியில இருக்கிறச்ச நானும் அவரும் நிறைய பார்ட்டிக்கு போயிருக்கோம். பொண்டாட்டி எதிர உட்கார வச்சுட்டு புருஷன் ட்ரிங்க்ஸ் அடிக்கிறது தான் அந்தஸ்துக்கு அடையாளம். இதெல்லாம் நீங்க பெருசா எடுத்துக்காதீங்க.
பா,
வாமா லலிதா,
இப்போ உடம்பு எப்படிப்பா இருக்கு?
என் மகன் மாதிரி பக்கத்திலே இருந்து பார்த்துக்கிட்டதுனால எனக்கு பூரணமா குணமாயிடுச்சு.
அப்புறம் நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்னம்மா, என்ன விஷயம்? பணம் ஏதாவது தேவைப்படுதா?
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. நான் இனிமே இங்க வேலைக்கு வர முடியாது.
ஏம்மா என்ன திடீர்னு? உன் வீட்டுக்காரர் ஏதாவது திட்டினாரா?
ம், திட்டினாரு.
பாத்தியாம்மா, எனக்கா நீ ஹெல்ப் பண்ண போய் நீ திட்டு வாங்கிட்டியாம்மா?
நீங்க நினைக்கிற மாதிரி திட்டல. அவருக்கு முழுசா குணமாற வரைக்கும் நீ ஏன் கூடியே இல்லைன்னு தான் கேட்டு திட்டினாரு.
ஏம்மா, உன் வீட்டுக்காரர் இவ்வளவு நல்லவரா இருக்கிறப்போ நீ ஏன் வேலையை விட்டு போகணும்னு நினைக்கிற?
அப்பா, வீடு ரொம்ப தூரமா இருக்கு. அது மட்டும் இல்ல, குழந்தைய விட்டு வர எனக்கு மனசு இல்ல.
ஓ அப்படியா? உன் விருப்பப்படியே செய்யுமா. ஆனா இந்த வீட்டுக்கு நீ என்னைக்கு வேணாலும் வரலாம்.
ரொம்ப thanks. நான் கிளம்புறேன்ப்பா.
ஆ லலிதா, உன் வீட்டுக்காரர் ஒரு நாள் அழைச்சிட்டு வாமா, அவரை நான் பார்க்கணும்.
நிச்சயமா கூட்டு வரேன். நீங்க உங்க உடம்ப பாத்துக்கணும். ம், சரிப்பா, வரேன்.
சரிம்மா.
லலிதா, காலையில ரெடியாரு.
ம்,
நம்ம ரெண்டு பேரையும் கார்த்திக் கம்பெனி கூப்பிட்டுருக்கான்.
நம்ம ரெண்டு பேரையும் அவன் அங்க கூப்பிட்டானா? ஏன் உங்க பேர்ல இருக்கிற கம்பெனி அவன் பேர்ல எழுதி வாங்கிக்கிட்டான். இப்ப என்னையும் அங்க கூப்பிடுறான்? ஆபீஸ பெருக்கி சுத்தம் பண்றதுக்கு வேற யாரும் கிடைக்கலையாமா?
ஏன் லலிதா எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுற? நீ பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணதுக்கும் ஆடம்பரமா வாழ்க்கை நடத்தினதுக்கும் நம்ம கம்பெனியை எப்போ இழுத்து மூட வேண்டியிருந்திருக்கும். ஏதோ கார்த்திக் சொந்த முயற்சினால கம்பெனி இந்த அளவு நடந்துகிட்டு இருக்கு. மாசம் மாசம் பத்தாயிரம் ரூபாய் எவன் சம்பளம் தருவான்?
அவன் என்ன உங்களுக்கு சும்மாவா தரான்? அந்த கம்பெனிக்காக காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் நாய் மாதிரி உழைக்கல.
இதை பார், என்னைக்குமே முதலாளியை நம்பித்தான் நாம இருக்கோம்னு தொழிலாளி நினைக்கணும். தொழிலாளியோட உழைப்புல தான் கம்பெனி நடக்குதுன்னு முதலாளி நினைக்கணும். அப்பதான் நிர்வாகம் ஒழுங்கா நடக்கும். ஒருத்தர் ஒருத்தர் பகைச்சிக்கிட்டு என்ன ஆக போகுது?
நீங்க என்ன தொழிலாளியா? இந்த கம்பெனி உருவாக்கின வரை நீங்க தானே.
லலிதா, உருவாக்குனது நானா இருக்கலாம், ஆனா உயர்த்தி விட்டது கார்த்திக் தானே. சரி சரி, உங்ககிட்ட பேசிட்டு இருக்க முடியாது. நாளைக்கு என் கூட வர்ற, நாம ரெண்டு பேரும் கம்பெனிக்கு போறோம்.
டேய் மச்சான், அன்னைக்கு நான் கொடுத்த பார்ட்டி தான் பெருசுன்னு சொன்னியே, நீ பார்த்தியா ஜோதி கொடுத்துருக்க பார்ட்டிய? எல்லாமே ஃபாரின் சரக்கு. நீ கொடுத்த பார் பார்ட்டி எல்லாம் லோக்கல் சரக்கு.
என்ன மச்சான், நானும் அவனும் ஒன்னாயிட முடியுமா? எங்க அப்பாவோ மாமனாரோ என்ன கோடீஸ்வரனா என்ன?
டேய், நமக்குள்ள இந்த பாகுபாடெல்லாம் கிடையாது. காலேஜ் படிக்கும்போது ஒன்றா தானே இருந்தோம், இப்போ அதே மாதிரி இருந்துருவோம்.
வேற ஏதாச்சும் வேணுமா சார்?
வேற என்ன இருக்கு?
டேய், எதுவும் ஆர்டர் பண்ணாது, ஏற்கனவே நீ ஓவரா இருக்க சொல்றதுக்கு.
டேய், இப்பவே பில் அதிகமா போயிருக்கும்டா. ஜோதி பாவம்டா, நீ போய் பில் கொண்டு வாப்பா. Okay sir.
டேய், ஜோதிட வெயிட் உனக்கு தெரியாது. அவனுக்கு ஒரு ஃபேஸ் வேல்யூ இருக்குடா. அவன்கிட்ட பணம் இல்லைன்னா என்ன, செக் லீஃபை கிழிச்சு கொடுத்தானா ஹோட்டல்காரன் ஓகேன்ட்டு போறான். நாம சாப்பிட்டதுக்கு பணம் தரலன்னா நம்மளெல்லாம் கிழிச்சிட மாட்டானா?
பதினஞ்சாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு பில்லு வந்திருக்கு. நம்ம கையில் அஞ்சாயிரம் தானே இருக்கு. பேலன்ஸுக்கு என்ன பண்ணுறது?
என்ன ஜோதி, எனி ப்ராப்ளம்?
ஒன்றும் இல்லைடா, நீங்கள்லாம் பேசிட்டு இருங்க. இந்த மேனேஜர் எனக்கு ஃப்ரெண்டு, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். சார், நான் மேனேஜரை பார்க்கணும்.
வெயிட் பண்ணுங்க, வர சொல்கிறேன்.
எஸ்.
சார், ஒரு சின்ன ப்ராப்ளம்.
ம் சொல்லுங்க.
என்னோட பில்லு பதினஞ்சாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு வந்திருக்கு. என் கையில் அஞ்சாயிரம் சில்லறை தான் இருக்குது சார். இன்றைக்கின்னு பார்த்து நான் கிரெடிட் கார்டு கூட கொண்டு வரல.
இல்லை சார், நீங்கள் கிரெடிட் கார்டு கொண்டு வந்தாலும் வேஸ்ட் தான். இங்கே அதெல்லாம் அக்செப்ட் பண்ணுறதில்ல, ஒன்லி கேஷ் தான்.
அதான் என்கிட்ட இல்லை சார். இப்போதைக்கு என்கிட்ட இருக்கிற காசை கொடுத்துட்றேன். பேலன்ஸ் டென் தௌசண்ட் நான் நாளைக்கு மத்தியானத்துக்குள்ளே செட்டில் பண்ணிடுறேன் சார். நீங்கள் முடியாதுன்னு சொன்னால் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு முன்னாடி எனக்கு ரொம்ப அவமானமாயிடும்.
என்ன சார் இதெல்லாம் குடிக்கிறதுக்கு முன்னாடி யோசனை பண்ணிருக்கணும் சார்.
யோசிக்க ஆரம்பித்தா குடிக்கிறதுக்கு ஆளே இருக்க மாட்டாங்க.
அதெல்லாம் கரெக்டாக தான் பேசுறீங்க, அதே மாதிரி கரெக்டாக பணத்தை கொண்டு வந்துருக்கலாமே.
நாளைக்கு கண்டிப்பாக பணத்தை கொண்டு வந்து கொடுத்துருவேன் சார்.
நான் யாருன்னு சரியாக உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
சிவசங்கர பிள்ளையோட சன்னு தானே நீங்கள்? குமாரசாமியுடைய மாப்பிள்ளை தானே நீங்கள்?
என் வரலாறே தெரிஞ்சு வச்சுருக்கீங்க
அதனால தான் இந்த அளவுக்கு நிற்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா கவனிப்பு வேற மாதிரி இருந்திருக்கும்.
சார். எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணுங்க சார் ப்ளீஸ்.
ஓகே, உங்களுக்காக நாளைக்கு ஒரு மணி டைம் தரேன். அதுக்குள்ளே பணத்தை கொண்டு வந்து கட்டிடுங்க. இல்லைன்னா சிவசங்கருக்கு குமாரசாமி பில்லு அனுப்பி பணத்தை கலெக்ட் பண்ண வேண்டியிருக்கும்.
ஐயோ, அப்படிலாம் பண்ணாதீங்க சார். நாளைக்கு ஆஃப்டர்நூன் நான் பணத்தோடு வரேன். Thank you. Usha, நீ இன்னும் தூங்கலை?
ஏங்க இவ்வளோ லேட்டு?
மெதுவாக பேசு, அப்பா அம்மா எழுந்துட போகிறாங்க.
குடிச்சிட்டு வந்திருக்கீங்களா?
அப்பா அம்மா காதில் ஊந்துற போகுது உஷா.
அந்த பயம் இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு குடிச்சிட்டு வந்தீங்க?
சாரி உஷா, இதான் லாஸ்ட் டைம். இனிமேல் இந்த மாதிரி நடக்காதுமா. இந்த வாட்டி என்ன மன்னிச்சிரு ப்ளீஸ்.
டெய்லி இப்படிதான் ஏதாவது சொல்லிட்டே இருக்கீங்க. அப்புறம் கேட்டா அவனோட பார்ட்டி இவனோட பார்ட்டி ஏதாவது காரணம் சொல்லிட்டே இருக்கீங்க. நீங்க ரொம்ப அட்வான்டேஜ் எடுக்கிறீங்க.
Take it easy Usha. டெல்லியில் இந்த ஃபேஷன் இதெல்லாம் ரொம்ப சகஜமா.
டெல்லியில நீங்க எப்படி வேணா இருந்திருக்கலாம், அங்க உங்களை கேட்கறதுக்கு யாருமே இல்லை. ஆனா இங்க அப்படி இல்லைங்க. நீங்க ஏதாவது ப்ராப்ளம் பண்ணீங்கன்னா உங்க அப்பா பேரும் என் அப்பா பேரும் தான் கெடும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
உஷா, என் பேர் கெடாமல் இருக்கணும்னா நீ எனக்கு ஒரு ஹெல்ப் செய்யணும்.
என்ன சொல்லுங்க?
இன்னைக்கு பார்ட்டியில் பணம் அதிகமாக செலவாயிடுச்சு. அம்மா கொடுத்த பணம் கூட பத்தலை. பத்தாயிரம் ரூபாய் அதிகமாகிடுச்சு உஷா.
ஏங்க?
டிரைவன் ஹோட்டல் மேனேஜர் கிட்ட நம்ம வீட்டு அட்ரஸை கொடுத்துட்டு வந்திருக்கேன். நாளைக்குள்ள பணத்தை கட்டனா வீட்டுக்கே வந்துடுவான். நீ தான் உஷா தானே பண்ணணும்.
சரி, எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம், இப்ப படுங்க.
என்ன உஷா இது? நாளைக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு நான் பயந்துட்டு இருக்கேன். நீ படுக்க சொல்ற, எனக்கு தூக்கமே வரலமா.
ஏங்க பின்ன இந்த ராத்திரியில நான் என்னங்க பண்ண முடியும்? நீங்க லைட் ஆஃப் பண்ணிட்டு படுங்க. Good night.
வாங்கத்தான், வா லலிதா உட்காரு. உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், அதனால தான் உங்களை இங்க வர சொன்னேன்.
என்ன பேசணும்? முதல்ல இந்த கம்பெனி உன் பேர்ல எழுதி வாங்கிக்கிட்ட, அப்புறமா என் வீட்டுக்காரர் ஒரு வேலைக்காரனாக்கி வேடிக்கை பார்த்த. இப்ப என்ன, மாசம் பத்தாயிரம் ரூபாய் கூட தர முடியாது, கட்டுப்படி ஆகாது, வேற இடத்துல வேலை பார்த்துக்கோன்னு சொல்ல போறியா?
லலிதா, உண்மை என்னன்னு தெரியாம வாய்க்கு வந்தபடி உளறாத. நான் அந்த கம்பெனியை விற்கிறதா இருந்தேன். ஆனா கடன்ல இருந்த அந்த கம்பெனியை யாருமே வாங்க தயாரா இல்லை. கார்த்திக் தான் இந்த கம்பெனியை விற்க வேண்டாம்னு சொல்லி எவ்வளோ கஷ்டங்களுக்கு இடையில அந்த கம்பெனி நடத்திக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் புரிஞ்சுக்காம நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்க.
விடுங்கத்தான், லலிதாக்கு எப்பவுமே கோவம் தான் முன்னாடி வரும், மனசுல ஒன்றும் இருக்காது. லலிதா, ஒரு விஷயத்த பேசும்போது என்ன ஏதுன்னு புரிஞ்சுக்கிட்டு பேசு. அவசரப்பட்டு பேசுறதுனால உனக்கும் பிரயோஜனம் இல்லை, மற்றவங்களுக்கும் மனசு சங்கடப்படும்.
கார்த்திக், நானும் எவ்வளோ சொல்லி பார்த்துட்டேன். இவளோட அவசர புத்தினால நான் எப்படியெல்லாம் கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கேன் தெரியுமா?
இன்னியோட உங்க கஷ்டம் எல்லாம் தீர்ந்து போச்சு. உங்களை நான் இங்க வர சொன்னதுக்கு காரணமே ஒரு நல்ல செய்தியை சொல்லத்தான். இந்த கம்பெனியை நான் உங்ககிட்ட இருந்து வாங்கும் போது இருந்த கடனையெல்லாம் நான் அடைச்சிட்டேன். மேற்கொண்டு கம்பெனியை டெவலப் பண்றதுக்காக ராம்சேட்டு கிட்ட வாங்கின அஞ்சு லட்ச ரூபாய் கடனையும் முழுசா திருப்பி கொடுத்துட்டேன். இப்ப நம்ம கம்பெனி மேல எந்த கடனும் கிடையாது. அது மட்டும் இல்ல, இப்ப நம்ம கம்பெனியோட மதிப்பு பத்து லட்ச ரூபாய் மேல ஆயிடுச்சு.
ரொம்ப சந்தோஷம் கார்த்திக். நாம கஷ்டப்பட்டு வளர்த்த இந்த கம்பெனி எங்கே நம்ம கையை விட்டு போயிருமோன்னு நான் ரொம்பவும் பயந்தேன். ஆனா நீ மறுபடியும் பெருசா கொண்டு வந்திருக்க. இந்த கம்பெனியை நடத்துற திறமையும் தகுதியும் உனக்கு தான் இருக்கு.
இல்லத்தான், இந்த கம்பெனியை என் பேருக்கு மாத்தி நான் தான் டாக்குமெண்ட்ஸ்லாம் எழுதி வாங்கினேன். ஆனா அதை நான் என் சுயநலத்துக்காக செய்யல. அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வச்சுதான் வெளியில நான் கொஞ்சம் பணம் வாங்கினேன். லாபம் வந்தா உங்களுக்கு, நஷ்டம் வந்தா எனக்கு அப்படிங்கிற எண்ணத்துல தான் நான் அதை எழுதி வாங்கினேன். என்னடா கார்த்திகே நம்ம கிட்ட இவ்வளவு கராரா நடந்துக்கிறானேன்னு நீங்க கூட என்ன தப்பா புரிஞ்சிட்டு இருக்கலாம். எனக்கு என் அக்காவும் அத்தானும் நல்லா இருக்கணும், அதுக்காக தான் நான் அப்படி நடந்துக்கிட்டேன். இந்தாங்க, இந்த கம்பெனியை பழையபடியே உங்க பேருக்கே மாத்தி எழுதிட்டேன். அது மட்டும் இல்ல, ரெண்டு லட்ச ரூபாய் கொடுத்து உங்களுக்காக உங்க பேர்லயே ஒரு வீடு ஒத்திக்கு வாங்கியிருக்கேன்.
மூணு வருஷம் கழிச்சு அவங்க நம்ம பணத்தை திருப்பி தரலைன்னா அன்னைக்கு மார்க்கெட்ல என்ன ரேட்டோ அதை கொடுத்து அந்த வீட்டையே நம்ம சொந்தமா வாங்கிக்கலாம். இந்தாங்க வீட்டுக்கான டாக்குமெண்ட்ஸ்.
கார்த்திக், நாங்க இதெல்லாம் வாங்கிக்கிறோம். ஆனா ஒரு கண்டிஷன்.
என்ன?
நீ இனிமே இந்த கம்பெனி விட்டு போகவே கூடாது.
நான் போறேன்னு சொல்லலையே, வழக்கம் போல நான் இந்த கம்பெனில என்னைக்குமே பத்தாயிரம் ரூபாய் சம்பளக்காரன் தான்.
இல்ல கார்த்திக், இனிமே இந்த கம்பெனில எங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட், உனக்கு ஃபிஃப்டி பர்சன்ட். இதுக்கு நீ ஒத்துக்கிட்டாதான் நீ சொல்றதுக்கெல்லாம் நாங்க ஒத்துப்போம்.
ஆமா கார்த்திக், லலிதா ஒரு பிடிவாதக்காரின்னு உனக்கு நல்லாவே தெரியும். அவ சொல்றதை கேட்கலனா அப்புறம் அவ கோச்சிட்டு போயிடுவா. அதனால அவ போடுற கண்டிஷனுக்கு நீ ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
உங்க ரெண்டு பேரோட விருப்பம் எப்படியோ அப்படியே நடக்கட்டும்.
ரொம்ப சந்தோஷம் கார்த்திக். அப்புறம் இன்னொரு விஷயம், இவ்வளோ நாளைக்கு உன்னை புரிஞ்சுக்காம.
இவ்வளவு நாளா உன்னை புரிஞ்சுக்காம இருந்துட்டேன், என்னோட அவசர புத்தி தான் உனக்கு தெரியுமே, என்ன மன்னிச்சிடு, இதை தானே நீ சொல்ல போற? ஐயோ, இதை கேட்டு கேட்டு எனக்கு அலுத்து போச்சு. ஓ, புருஷன் மத்தவங்கள மாதிரி சம்பாதிக்கலையேன்னு கவலைப்படுறதை விட்டுட்டு அவன் என்ன சம்பாதிக்கிறானோ அதுக்குள்ள குடும்பம் நடத்துறதுல தான் உண்மையான சந்தோஷமும் நிம்மதியும் இருக்கு. அதை புரிஞ்சுக்கிட்டாலே போதும்.
வணக்கம்ப்பா.
வாமா லலிதா, வா.
இவர் என் வீட்டுக்காரரு, அவர் என் தம்பி கார்த்திக்.
வணக்கம்.
லலிதா உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்கு.
அப்படியா? எனக்கு உடம்பு சரியில்லாதப்போ டாக்டருக்கு எழுந்து கூட ஃபோன் பண்ண முடியல. அப்போ லலிதா தான் கூடவே இருந்து என்னை பார்த்துக்கிட்டா. ஆமா தம்பி, உங்க பேர் என்ன சொன்னீங்க?
கார்த்திக்.
ம், கார்த்திக் இல்ல? நீங்க என்ன பண்றீங்க தம்பி?
நானும் அத்தானும் சேர்ந்து Vanitha washing and cleaning powder கம்பெனியை நடத்துறோம்.
ஓ, அந்த கம்பெனியா? ரொம்ப நல்லா போச்சே. ஏதோ தங்க நாணயம் வெள்ளி நாணயம் எல்லாம் கிடைக்குதுன்னு சொன்னாங்களே, அதுவா?
ஆமா சார்.
ஏமா லலிதா, உங்க வீட்டுக்காரர் பெரிய கம்பெனி வச்சு நடத்துறாரு. நீ எதுக்காக எங்க வீட்டுல வந்து வேலைக்கு சேர்ந்த?
அப்பா, நாங்க கம்பெனியை நடத்துறதும் உண்மை, நாங்க வசதியை வாழ்ந்ததும் உண்மை. ஆனா என்னோட அகம்பாவத்தினாலையும் ஆடம்பரத்தினாலையும் நாங்க சேர்த்து வச்ச எல்லா பணத்தையும் நான் வீணடிச்சிட்டேன். இந்த கம்பெனியே எங்க கைவிட்டு போற லெவலுக்கு வந்துடுச்சு. குடும்பத்தை நடத்துறதே ரொம்ப கஷ்டமா இருக்கிற நிலைமையில தான் நான் உங்ககிட்ட வந்து வேலைக்கு சேர்ந்தேன்.
கார்த்திகோட சொந்த முயற்சினால தான் இப்போ எங்களோட கம்பெனி மறுபடியும் நல்ல நிலைமைக்கு வந்திருக்கு.
இன்னும் நல்லா வருவீங்கப்பா.
அப்பா, நீங்க என்ன மன்னிக்கணும்.
எதுக்குமா வேலையை விட்டு நிக்கிறதுக்கா? அதுல எனக்கு எந்த சங்கடமும் இல்லை. உனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, அதை நீ கவனிக்கணும் இல்லையா?
ஆஹா, நான் அதுக்காக மன்னிப்பு கேட்கல. நான் உங்ககிட்ட இருந்து ஒரு உண்மையை மறைச்சிட்டேன்.
என்னம்மா அது?
உங்க சம்மந்தி சிவசங்கரன் இருக்கார் இல்லையா, அவரோட மருமக அகிலாவோட சொந்த அக்கானா.
இது எனக்கு முன்னாடியே தெரியுமா?
தெரியுமா? எப்படிப்பா?
நான் சம்மந்தி வீட்டுக்கு போனப்போ Akila என்கிட்ட பேசினாமா.
காஃபி.
உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
என்னம்மா?
உங்கள் வீட்டில் வேலை பார்க்குறாங்களே லலிதா,
ஆமா, அவளுக்கு என்ன? அவ ரொம்ப நல்ல பொண்ணாச்சே. ஏழை குடும்பத்தில் பிறந்தா கூட ரொம்ப நல்ல குணம், உழைச்சி முன்னுக்கு வரணுன்ற எண்ணம் நிறையவே இருக்கு. ஆமா, அவளை பத்தி.
அவங்க வேற யாரும் இல்லை, என் கூட பிறந்த அக்கா.
அப்படியா? உண்மையா அவ சொல்ற?
என் குடும்பம் வறுமையில் இருந்தாலும் சின்ன வயசுலேருந்தே அவள் ரொம்ப செல்லமாக வளர்ந்தவ. அவளுக்கு எந்த வேலையுமே செய்ய தெரியாது. ஆனால் இப்போ உங்கள் வீட்டில் ஒரு வேலைக்காரியா அவள் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா கூட நீங்கள் அதை பெருசு பண்ணிடாதீங்க.
நோ, லலிதாவை நான் எப்பவுமே வேலைக்காதரி மாதிரி நடத்துறலம்மா. என் குடும்பத்தில் ஒருத்தியாக தான் நினச்சி நடத்துகிறேன். என் பொண்ணு மாதிரி நடத்துகிறேன். எப்போ நீ வந்து அவ உங்க அக்கான்னு சொல்லிட்டியோ இனிமே நான் நல்லாவே பார்த்துக்குவேன். போதுமா? உன் தங்க அகிலா சாதாரண பொண்ணு இல்லைம்மா. எல்லாரையும் உண்மையா நேசிக்கிற அளவுக்கு மனசு அவளுக்கு இருக்கு.
ஆமாம்ப்பா, சின்ன வயசுலேருந்தே அவ அப்படிதான், சுயநலமே இல்லாம வளர்ந்துட்டா. என் மேல எவ்வளவு பாசம் இருந்தா அவ என்னை பத்தி உங்ககிட்ட சொல்லியிருப்பா. அப்பா, அகிலா தான் என் தங்கங்கிற விஷயத்த உங்ககிட்ட சொல்லாம மறைச்சிட்டேன். நீங்க தான் என்னை மன்னிக்கணும்.
தப்பு உனது இல்லையாம்மா. நீ அகிலாவோட அக்காங்கிறனால அட்வான்டேஜ் எடுத்துக்காம உண்மையான வேலைக்காரியா தானே இந்த வீட்டில் நடந்துட்டு இருக்க. அதுக்கே நான் உன்னை பாராட்டணும்.
அப்பா, இந்த வீட்டு சாவி நான் இதை மறுபடியும் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்.
பாருமா, உன்னை எப்பவுமே என் பொண்ணாத்தான் நான் நினைக்கிறேன். வேலையை விட்டு போறமேன்ட்டு இந்த பக்கமே வராம இருந்துடாத. அடிக்கடி இந்த வயசானவனை வந்து பார்த்து போமா.
இனிமே நீங்க என் வீட்டுக்கு வரணும். எங்க அப்பாவை நான் எப்படி கவனிச்சுக்கிறேனோ அந்த மாதிரி நான் உங்களை ஒரு குறையும் இல்லாம கவனிச்சுப்பேன்.
அப்போ எனக்கு ரெண்டு பொண்ணுங்க, இங்க போர் அடிச்சா அந்த வீட்டுக்கு வந்துடலாம், அப்படித்தானே?
சரிப்பா, உடம்ப பாத்துக்குங்க, நான் வரேன்.
சரிம்மா.
வரேன் சார். வரேன் சார்.
இந்தாங்க காஃபி.
என்ன உஷா அது? நேற்றுலேருந்து நான் பணத்தை பற்றி கேட்டுட்ருக்கேன், நீ ஒன்றுமே சொல்ல மாட்டேன்ற. அட்லீஸ்ட் ஏதாவது ஐடியாவது கொடுமா.
திடீர்னு பத்தாயிரம் ரூபாய் கேட்டீங்கன்னா நான் என்னங்க பண்ண முடியும்? இந்தாங்க, இதோட மதிப்பு ஐம்பதனாயிரம் ரூபா. இதை வச்சு பணத்தை வாங்கிக்கோங்க.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.